ஒரு சாதகம் பேரண்ட்ஸ் கொண்டாந்து கொடுக்குறாங்க, பார்க்குறோம். அதாவது ரெண்டாவது பையன் அந்த சாதகருக்கு, அந்த சாதகம் பார்க்க வந்திருக்காங்க பேரண்ட்ஸ், அம்மா அப்பா அந்த அந்த அதாவது ரெண்டாவது பையன் சொல்லலாம். ரெண்டாவது பையனுக்கு வந்து ராகு திசை ஓடுதுங்க. ரெண்டாவது பையனுக்கு ராகு திசை, அப்பாவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ரெண்டாவது பையனுக்கு ராகு திசை அப்படின்னா, ஃபஸ்ட்டு பையன் அப்படின்னா அஞ்சாம் இடம், ரெண்டாவது பையனா ஏழாம் இடம். அப்போ ஏழாம் இடத்துக்கு அப்பாவுக்கு ரெண்டாம் இடம்னா அந்த பையனுக்கு எட்டாம் இடத்துல வந்து ராகு திசை ஓடுது. எட்டாம் இடத்துல ராகு திசை, அப்பாவுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு திசை, இரண்டாவது பையன், இரண்டாவது குழந்தை. அப்போ இரண்டாவது குழந்தைன்னா ஏழாம் இடமா வரும். ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடம் அப்பா. ஆனால் அதே நேரத்துக்கு ரெண்டாம் இடத்துல அவருக்கு அப்பாவுக்கு ரெண்டாம் இடத்துல ராகுனா பையனுக்கு எட்டாம் இடம். நல்லா படிச்சுட்டு இருந்தானுங்க, அப்பா அம்மா சொல்கிறத கேட்டு நல்லா வந்துட்டு இருந்தான். இந்த ராகு திசை என்றைக்கு அந்த பையனுக்கு ஆரம்பிச்சதோ அப்பாவுக்கும் பையனுக்கு சுத்தமாக பிடிக்காது, சண்டை தான், சேஷன் அளவுக்கு போயிட்டாங்க. அப்போ ஏன் அப்படி போடுது அப்படின்னு சொன்னால், என்கிட்ட வந்து 2-3 தடவை வந்து சாதகம் பார்க்க வந்துட்டாங்க. நான் சொன்னேன், அந்த பையனை கொஞ்சம் ஹாஸ்டலில் விடுங்க, நீங்கள் அப்பா வந்து பார்த்துக்கூடாது, பார்த்துக்கிட்டாலோ கூட அவர் வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மன வருத்தம் பிரச்சனை தான் ஓடும், ஹாஸ்டல் விட்டு படிக்க வைங்க, அந்த பையன் நல்லா படிப்பான். நம்ம வந்து மெயினாக வந்து அந்த பையனோட லைஃப்பை பார்க்கணும், படிக்கணும். அந்த பையன் மெயினாக அவர் படித்து முன்னுக்கு வந்தால் தான் அவர் வாழ்க்கையில் ஜெயிப்பார். ஏன்னா அந்த பையனுக்கு ராகு தசை ஓடுதுங்கிறதுக்காக அவாய்ட் பண்ணக்கூடாது, படிக்க வைக்கிறதுக்கு என்ன வழி நீங்கள் அப்படின்னு சொல்லி நான் அந்த பேரண்ட்ஸ்கிட்ட சொன்னேன். அந்த அப்பா கூட பெரிய பிரச்சனைங்க, பெரிய சண்டைங்க, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, சிக்கலாகவே போகிறாரு. ஆமாம், அதாவது 12வது போயிட்டுருக்காரு, +2. ஆனால் +2னா இன்னும் அடுத்து காலேஜ் இருக்குது, இப்போவே இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க நான் சொன்னேன், இந்த +2 முடிச்சுட்டு இந்த +2க்கு மேலே நீங்கள் காலேஜ் சேர்த்துறீங்களா, நீங்கள் ஹாஸ்டலில் கொண்டு விட்டுருங்க, இப்போ தம்பியை கூட வச்சுக்க வேண்டாம். ராகு திசை ஓடுனாங்க. ராகு திசை ஓடுது அப்படின்னா ஆண்களுக்கு பாதிப்பு வருங்க. ஒன்றும் அந்த சாதகருக்கு பாதிப்பு வரும், இல்லைன்னா தம்பிக்கு பாதிப்பு வரும், அப்பாவுக்கு பாதிப்பு வரும், இல்லைன்னா அப்பாவுக்கு பாதிப்பு வந்துடும். அம்மாவுங்களை ஒன்றுமே, பெண்களை வந்து எதுவுமே செய்யாது. அம்மாவையும் ஒன்றும் செய்யாது, அப்பாவை பெற்ற அம்மாவையும் ஒன்றும் செய்யாது, அம்மாயி வகையிலையும் எதுவுமே பண்ணாது. ஆனால் கேது திசை ஓடினா மட்டும்தான் அந்த பெண்கள் சம்மந்தப்பட்டதுலேயே பிரச்சனை சிக்கல் கொடுக்கும். நோய் நொடி, ஆப்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி மெயினாக பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கேது திசையில் பூரா ஆப்ரேஷன் தான். கர்ப்பப்பை எடுக்கிறது, ஆப்ரேஷன் பண்ணுறது, நீர் கட்டி, கேன்சர், இந்த மாதிரி ஆப்ரேஷன் தான். கத்தி வைக்கிற மாதிரி தான் அந்த கேதோட வேலையை காட்டுவார். ராகு புகம் அப்படின்னா பெரும்பானத்தை காட்டுவார், பிரச்சனை பண்ணுவார், வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கிற மாதிரி பண்ணுவார். ஆனால் ஒரு சாதகத்தில் வந்து ஒருத்தர் தான் ஜெயிக்க வைப்பார், மீதினா தோக்க வச்சுருவார் ராகு பகவான். எப்படி? இப்போ ரெண்டாவது குழந்தைங்கிறது ஏழாம் இடம், அப்பாவுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, அந்த பையனுக்கு எட்டாம் இடத்துல ராகு. எப்படி பாருங்களேன். அப்போ அந்த பையனை உல்லாச சந்தோஷம் வச்சுருக்குது. எட்டாம் இடத்துல ராகுனா உல்லாச சந்தோஷம் இல்லை, அப்பனும் மனும் சுத்தமாக பிடிக்கல, பிரச்சனை சிக்கல்.
இதுதான் போயிட்டுருக்கு. அப்போ இதுக்கு என்ன யாரை வழிபாடு வச்சுக்கணும்னா உக்கரமான காளி துர்க்கை. எங்கள் ஏரியாவில் கரூர் ஆர்ட்ஸ் காலேஜ் கிளவரமாக ஊரணி காளி துர்க்கை அம்மன் இருக்குங்க. ஊரணி காளி துர்க்கை அம்மன் என்னங்க. ஆனால் எங்கள் ஊர் சொந்த ஊர் பழைய கோட்டை, பழைய கோட்டையிலும் துர்க்கை அம்மன் இருக்குது. ஏன்னா அப்போ ஊரணி காளி துர்க்கை அம்மன், பழைய கோட்டையில் இருக்க துர்க்கை அம்மன். இப்போ இந்த துர்க்கை அம்மனை, வடக்கு பார்த்த துர்க்கை அம்மனை நீங்கள் 10 to 12 Rahu காலத்தில் நீங்கள் அந்த வழிபாடு வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த ராகு திசை உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாதுங்க. ராகு பகவான் உங்களுக்கு வந்து நன்மை தான் செய்வார், தீமை செய்ய மாட்டார். ஆனால் அந்த ராகு திசை ஓடும்போது ஆண்களை தான் பாதிக்கும், பெண்களை வந்து ஒன்றும் பண்ணாது. அப்போ ராகு திசை ஓடக்கூடிய ஆண்மகன் யாராக இருந்தாலும் சரிங்க, தகப்பனை கொஞ்சம் பிரிஞ்சு ஹாஸ்டலில் விடுங்க, வேலை நிமித்தமாக வெளியூரில் கூட வேலை பாருங்கள், தொழில் பண்ணுங்கள், நல்லா இருக்கும். ஆனால் உக்கரமான காளி துர்க்கைக்கு 10 to 12 Rahu காலத்தில் கண்டிப்பாக அந்த ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர், இந்த பையனோட அம்மாவோ அப்பாவோ அவங்க ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக போய் விளக்கு போட்டுவாங்க. கண்டிப்பாக ராகு பகவானுடைய திசை உங்களுக்கு நன்மையே பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 9514771074 இந்த நம்பருக்கு சாதகம் அனுப்புங்க, தெளிவாக பேசப்படும். வாழ்க வளமுடன்.